ஆறும் ஆறும் அஞ்சும் அஞ்சும் ஆறு மாறு மஞ்சு மஞ்சும் ஆறு மாறு மஞ்சு மஞ்சும் அறுநாலும் ஆறு மாய சஞ்ச லங்கள் வேரதா விளங்கு கின்ற ஆரணாக மங்கடந்த கலையான ஈறு கூரரும் பெரு சுவாமியாயிருந்த நன்றி ஏது வேறி யம்ப லின்றி ஒருதானாய் யாவுமாய் மனம் கடந்த மோன வீடடைந்தொருங்கி யானவா வடங்க வென்று பெறுவேனோ. மாறு கூறி வந்தெதிர்ந்த சூரர் சேனை மங்க வங்க வாரி மேல் வெகுண்ட சண்ட விததாரை வாகை வேல கொன்றை தும்பை மாலை கூவிளங் கொழுந்து வால சோம நஞ்சு பொங்கு பகுவாய சீறு மாசுணங்க ரந்தை ஆறு வேணி கொண்ட நம்பர் தேசிகா கடம்ப லங்கள் புனைவோனே. தேவர் யாவருந்தி ரண்டு பாரின் மீது வந்திறைஞ்சு தேவனூர் விளங்க வந்த பெருமாளே. ஈறு கூரரும் பெரு சுவாமியாயிருந்த நன்றி ஏது வேறி யம்ப லின்றி ஒருதானாய் யாவுமாய் மனம் கடந்த மோன வீடடைந்தொருங்கி யானவா வடங்க வென்று பெறுவேனோ. தேவனூர் விளங்க வந்த பெருமாளே.